வணக்கம் நண்பர்களே. சின்னம்மா தலைமையில் புதிய அதிமுக, டெல்டா சொந்தங்களை கொத்தாக வளைக்கும் Sasikala, எடப்பாடிக்கு புதிய செக். தமிழக அரசியலில் அதிமுகவின் உட்கட்சி பூசல் கடந்த சில ஆண்டுகளாகவே தனியாக நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கட்சி ஒரு புறம் இயங்கினாலும் சின்னம்மா Sasikala வின் திடீர் அரசியல் சுற்றுப்பயணங்களும் ரகசிய திட்டங்களும் அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக தனது கோட்டையான டெல்டா மாவட்டங்களில் அவர் மேற்கொண்டு வரும் நகர்வுகள் எடப்பாடிக்கு ஒரு புதிய செக் வைத்திருப்பதாகவே அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக Sasikala மேற்கொள்ளும் சுற்றுப்பயணங்கள் வெறும் கண் துடைப்பு அல்ல என்பதை அவரது ஆதரவாளர்கள் நிரூபிச்சுட்டு வராங்க. டெல்டா மாவட்டங்களில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் மற்றும் சமுதாய தலைவர்களை சந்தித்து வரும் Sasikala, கட்சியை மீட்டெடுப்பதே எனது ஒரே குறிக்கோள் என்பதை திட்டவட்டமாக பேசி வருகிறார். எடப்பாடி அணியில் அதிருப்தியில் இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களை Sasikala ரகசியமாக சந்தித்து வருவதாக தகவல்கள் கசிக்கின்றன. டெல்டாவில் செல்வாக்கு மிக்க குறிப்பிட்ட சமூக வாக்குகளை மீண்டும் ஒருமுறை ஒருங்கிணைப்பதன் மூலம் எடப்பாடியின் பிடியை அந்த பகுதியில் தளர்த்த Sasikala முடிவெடுத்திருக்கார். தற்போது கட்சியின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வலுவாக இருந்தாலும் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா பகுதிகளில் Sasikala வின் எழுச்சி அவருக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. வரப்போகும் தேர்தல்களை சந்திக்க ஒருங்கிணைந்த அதிமுக அவசியம் என்ற குரல் தொண்டர்களிடையே ஒலிக்க தொடங்கியிருக்கு. Sasikala தலைமையில் ஒரு புதிய அதிமுக உருவாக வாய்ப்புள்ளதாக கூறும் அவரது ஆதரவாளர்கள் டெல்டாவை தன்வசப்படுத்தி திருச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் உள்ள தொகுதிகளை வெற்றி வாகை சூட முடிவெடுத்திருக்காங்களாம். மேலும் ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களை ஒருங்கிணைத்து களம் இறங்கினா அது எடப்பாடியின் வாக்கு வங்கியை முழுமையாக சிதறடிக்கும் என்பதே அரசியல் நோக்கர்களின் கணக்கு. Sasikala வின் இந்த டெல்டா பாசம் வெறும் உணர்ச்சிகரமானது மட்டுமல்ல, அது எடப்பாடியின் அதிகார மையத்தை ஆட்டுவிக்கும் ஒரு அரசியல் கணக்கு என்கின்றனர் அரசியல் ஆலோசகர்கள். Sasikala வின் இந்த அதிரடி ஆட்டம் அதிமுகவின் எதிர்காலத்தை மாற்றி அமைக்குமா அல்லது எடப்பாடி தனது கோட்டையை தக்க வைத்துக் கொள்வாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்டின் வாயிலாக தெரிவியுங்க.